மைசூர் ராஜ்யத்துல பல இடங்கள்ல சரஸ்வதியோட கச்சேரி நடைபெற்றுச்சு. கோபாலதாசர் அவளை அக்கறையோட பார்த்துக்கிட்டாரு. அதிகமான புகழும் பொருளும் சம்பாதிக்கணுன்ற ஆசையை விட கலை மூலமா உள்ளத்தை தூய்மைப்படுத்தணுன்றது தான் சரஸ்வதியோட முக்கிய ஆசையா இருந்துச்சு. பொழுது விடிஞ்சா அவ ஊருக்கு புறப்படணும். அன்னைக்கு வெள்ளிக்கிழமை. அதனால காலையில சரஸ்வதி கோபாலதாசரோட சாமுண்டி மலைக்கு புறப்பட்டா. பனி போர்த்தின அந்த மைசூர் நகரம் இன்னும் கண் விழிக்காம தான் இருந்தது. சிலு சிலுன்னு அந்த நடுங்குற குளிர்ல சரஸ்வதி காவேரியில குளிச்சு முழுகிட்டு மலைக்கு புறப்பட்டா. மலையோட அடிவாரத்தை அடைஞ்சதும் கோபாலதாசர் அவளை பார்த்து, குழந்தை, உன்னால மலையேற முடியுமா? இல்லைன்னா டாக்ஸி வச்சு போகலாமாமா அப்படின்னு அன்போட கேட்டார். வேண்டாமாமா, மெதுவா நடந்து இயற்கை காட்சிகளை ரசிச்சபடியே போகலாம். நம்ம தான் இந்த எந்திர உலகத்துல அவசர அவசரமா வாழ்ந்துகிட்டு இருக்கோமே, தெய்வ சன்னிதானத்துல கூட அப்படி அவசரமா போகணுமா என்ன அப்படின்னு கேட்டுக்கிட்டே படிகளை ஏற ஆரம்பிச்சா. மைசூர் நகரம் அமைதிக்கே இருப்பிடமான ஒரு இடம். அங்க அமைதியா பெருகி ஓடுற அந்த காவேரியே அதுக்கு சாட்சி. மலை மேல உயர்ந்து நிக்கிற கோபுரத்தை பார்த்ததுமே சரஸ்வதியோட உள்ளம் சிலிர்த்தது. ஜெகன்மாதான்னு அழைக்கப்படுற அங்க தேவி அங்கே கோவில் தெய்வமா வீற்றிருந்தா. சந்நிதியோட முன்பு கை கூப்பி சரஸ்வதி நின்னுட்டு இருந்தா. கண்கள்ல இருந்து அருவி போல நீர் பெருக்க அந்த தாயை நினைச்சு ஸ்லோகங்களை சொல்லி திருப்பி திருப்பி பாடிக்கிட்டே இருந்தா. கோயிலை விட்டு கீழே இறங்கி ஸ்ரீரங்கப்பட்டணத்தை அடையறதுக்குள்ள சரஸ்வதியோட மனசு தூய்மை அடைஞ்சதுன்னு கூட சொல்லலாம். கொஞ்ச நாட்களாகவே அவ உள்ளத்துல சந்துருவை அடிக்கடி நினைக்க ஆரம்பிச்சிருந்தா. அதுல தப்பு ஒன்றும் இல்லைனாலும் தன்னுடைய உறுதி தளர்ந்து போவறத அவ விரும்பல. சந்துருவை தான் கல்யாணம் பண்ணிக்கணும்னு ஒரு அவசியமும் கிடையாது. அதனால கொஞ்ச நாளைக்கு கல்யாண பந்தத்துல சிக்க வேண்டான்னு அவ தீர்மானிச்சிருந்தா. அதை கேட்ட மாதிரி கோபாலதாசரும் வழி நெடுக்க சரஸ்வதியை பார்த்து, திருச்செந்தூர் போயிருக்கியா? பழனிக்கு போயிருக்கியாமா? மதுரை மீனாட்சி அம்மனை வணங்கி இருக்கியா? கண்ணனோட வேண்குழல் நாதத்துல புனிதமாக்கப்பட்ட பிருந்தாவனம் வடமதுரைக்கு போய் பாக்குறியா? அவனுடைய பக்த மீராவோட பாடல்களை கேட்கணும். உலகம் உன்னோட அத்தையும் அத்தானையும் சாவித்திரியை மட்டுமே கொண்டதில்லை. உலகம் ரொம்ப பறந்து விரிஞ்சது. அதுல எல்லாருமே உன்னுடைய நண்பர்கள், உறவினர்கள்ன்ற மனப்பான்மையை நீ வளர்த்துக்கணும். எப்பயாவது இல்லறத்துல நீ ஈடுபட்டாலும் அந்த ஆண்டவனோட பக்தி செலுத்துறத மட்டும் மறக்கவே கூடாது. இறைவனோட அந்த திவ்ய ரூபத்தை உன் மனசுல பிரதிஷ்டை செஞ்சுக்கோமா, உனக்கு ஒரு குறையும் வராது அப்படின்னு அவளுக்கு நிறைய விஷயங்களை சொல்லி ஆசீர்வாதம் பண்ணி வச்சாரு. ரயில் நிலையத்துக்கு வழி அனுப்ப வந்த கோபாலதாசர் கிட்ட, மாமா, எனக்கு தெரியாத நிறைய விஷயங்களை நீங்க தெரிய வச்சீங்க.
என் அத்தானையும் சாவித்திரியும் ஒன்று சேர்த்த பிறகு அத்தையோட நான் வடநாட்டுக்கு போக போறேன். ஒன்று சேர்ந்த தம்பதிகள் கிட்ட இருந்து நாங்க கொஞ்ச நாள் பிரிஞ்சிருக்கிறது தான் நல்லதுன்னு தோணுது. நீங்க சொன்ன மாதிரி கட்டாயம் நான் பிருந்தாவனத்துக்கு போவேன். மீரா வசிச்ச புண்ணிய ஸ்தலத்துக்கும் போறேன். நீங்க சொன்ன எல்லா விஷயங்களையும் நான் கடைபிடிப்பேன். என்ன ஆசீர்வாதம் பண்ணி வழி அனுப்பி வைங்க மாமா அப்படின்னு அவரை வேண்டி அங்கிருந்து கிளம்பினான். தீபாவளி பண்டிகைக்கு அப்புறம் கிராமம் மறுபடியும் அமைதியாயிடுச்சு. தங்கம் முன்ன போல ரகுபதி கிட்ட அதிகம் பேசுறதில்ல. படிச்சவர்னு சொல்லிக்கிறாரே தவிர கொஞ்சமாவது நல்லது கெட்டது தெரிய வேண்டாமா இந்த அத்தானுக்கு அப்படின்னு நினைச்சுக்கிட்டா தங்கம். ஏற்கனவே ஊர்க்காரங்க அவளை கல்யாணம் ஆகாம இப்படி குதிர் மாதிரி நிக்கிறதா வர்ணிச்சுட்டு இருக்காங்க. குதிரை மாதிரி திரியறதாகவும் கதை கட்டிக்கிட்டு இருக்காங்க. வாயாடின்ற பேர் வேற அவளுக்கு. கண்ணா பின்னான்னு பல்ல காட்டுற அந்த கிராமத்து வாலிப பசங்களுக்கு தங்கத்தை பார்த்தாலே சிம்ம சொப்பனம். ஏரிக்கரையில அவகிட்ட அசம்பாவிதமா நடந்துகிட்ட வாலிப ஒருத்தன் தங்கத்தை நினைச்ச போதெல்லாம் முதுகுல யாரோ சாட்டையால சுளீர் சுளீர்னு அடிக்கிற மாதிரி இருக்கும். ஒரு நாள் துணிகளை துவைக்கும் பொழுது தங்கத்தோட எதிரில் நின்று சிரிச்சுக்கிட்டே நின்னதன் பலனா தான் அவன் இதை அனுபவிச்சிட்டு இருக்கான். தங்கம் அவனை ஏறிட்டு கூட பார்க்கல. தண்ணியில புடவைய நினைச்சு பிழிஞ்சி வேக வேகமா சுழட்டினா. சுளீர் சுளீர்னு அந்த தண்ணி வேகமா அந்த வாலிபனோட முகத்துல தெரிச்சுது. என்ன செய்யறதுன்னு தெரியாம அவன் அவளை நிமிர்ந்து பார்த்தப்போ தங்கம் புடவைய முறுக்கி பிழிஞ்சி கைய ஓங்கி வச்சு நின்னுகிட்டு இருந்தா. அந்த வாலிபன் கூனி குறுங்கி போய் நின்னான். அவ இருக்கிற திசைக்கே ஒரு பெரிய கும்பிடு போட்டான். சிப்பியில நல்ல முத்து விளையுது. பட்டுப்புழுவுல இருந்து பட்டு உற்பத்தி ஆகுது. சேத்துல செந்தாமரை மலருது. அப்போ அழகு விளையறதுக்கு நல்ல இடங்கள் தான் வேணும்னு அவசியம் இல்லை. அவன் எல்லா இடங்கள்லயும் அழக தேக்கி தான் வச்சிருக்கான். படிச்ச பெண்களுக்கு இல்லாத ஒரு சில அரிய பண்பாடுகள் தங்கத்துக்கிட்ட நிறையவே இருந்தது. எல்லாரையுமே மரியாதையா கௌரவிக்க தெரியும் அவளுக்கு. மதிச்சு நாலு வார்த்தை பேச தெரியும். செஞ்ச குற்றத்துக்கு உடனே மன்னிப்பு கேட்க தெரியும். இந்த மாதிரி பண்புகளுக்கு கல்வி அறிவு தான் வேணும்னு அவசியம் கிடையாது. அதை அடையறதுக்கு அதற்கேற்ற குடும்ப சூழ்நிலையே இருந்தா போதும். தங்கத்தோட மனசு எவ்வளவு தெளிவா இருக்கோ அவ்வளோ கண்டிப்போடவும் இருந்துச்சு. ஆரம்பத்துல ரகுபதி அவகிட்ட சகோதர அன்பு கொண்டுதான் பழகி வந்த மாதிரி நினைச்சிருந்தா அவ. வர வரதான் அவன் பித்தனை போல நடந்துக்கிறதும் தெரிஞ்சு அவன்கிட்ட இருந்து ஒதுங்க ஆரம்பிச்சா. தங்கத்தை தனியா சந்திச்சு பேசணும்னு அவசியம் ரகுபதிக்கு இல்ல. அவகிட்ட அன்பா பேச என்ன அவசியம் இருக்கு? எல்லாரோட எதிரிலுமே தாராளமா பேசலாமே. ஆனா ரகுபதி அவகிட்ட தனியா பேசதான் பல சந்தர்ப்பங்களை தேடினான். ஏரிக்கரைக்கு தங்கம் போனா அங்கேயும் வருவான். கிராமத்து வாலிபர்களை சுட்டு பொசுக்கிற தங்கம் ரகுபதியோட தனிச்சு உடையாரத்தை மட்டும் அவங்க பார்த்தா சும்மா விடுவாங்களா?
ஒரு நாள் காலையில ஏரியில குளிச்சுட்டு திரும்ப தங்கத்தை கோவில்ல சந்திச்சான் ரகுபதி. அவளுக்கு மனசுல ஆயிரம் குறைகள் இருக்கு. அது கோயில்ல வந்து அந்த தெய்வத்துக்கிட்ட முறையிட்டு போறது அவளுடைய வழக்கம். அதை கலைக்கிறதுக்காகவே வந்த ரகுபதிய அன்னைக்கு அவ சந்தேகப்படல. என்ன அத்தா இவ்ளோ காலையில வந்திருக்கீங்க அப்படின்னு வியப்பா கேட்டா. வந்துட்டேன், வரக்கூடாதா என்ன? உன்னை பார்க்கத்தான் வந்தேன். வேடிக்கையான கதையா தான் இருக்கு. பொழுது விடிஞ்சு பொழுது சாயத்துக்குள்ள வீட்டுல எத்தனை முறை பாக்குறீங்க? அது பத்தாம இங்க கோயில்ல வேற வந்து என்ன அதிசயமா பார்க்க வந்தாராமே அப்படின்னு வியப்பா சொன்னா. இருந்தாலும் பொறுமை இழக்காம வீட்டுல பேசிக்கிட்டா போச்சு, அதுக்காக என்னை இங்க எல்லாம் தேடி வரணுமா என்ன? இது கிராமம் அத்தான், உங்க நகரத்துல இந்த மாதிரி விஷயங்கள் எல்லாம் யார் கண்ணிலையும் தென்படாது. ஆனா இங்க அப்படி இல்ல, ஒண்ணுக்கு பத்தா கதை கட்டி விட்டுருவாங்க அப்படின்னு அவ அவனை எச்சரிக்கிற மாதிரி சொன்னா. ரகுபதி அவளை பார்த்து சரி சரின்னு தலையாட்டி வச்சான். உன்னை என்னவோன்னு தான் நினைச்சிருந்தேன், நல்லா பேசுறியே நீ, பெண்களை பேச்சுல மிஞ்ச முடியுமா என்ன அப்படின்னு சொல்லிட்டு அவ கையில இருந்த பூவை காட்டி, இங்க கொண்டு வாத, நான் எடுத்துட்டு வரேன். தோல்ல ஈர துணிகளோட சுமை வேற இருக்கு, அது பத்தாதுன்னு கையில இது வேறயா அப்படின்னு சொல்லிக்கிட்டே அவ கையில இருந்து வாங்கினான். தங்கம் பதறி போனான். சட்டுன்னு குடம் நழுவி கீழே விழுந்துடுச்சு. தங்கம் அந்த மை தீட்டின விழிகளால அவனை சுட்டி எரிக்கிற மாதிரி பார்த்தா. அத்தான், என் பேருக்கு களங்கம் விளைவிக்காதீங்க. என்னை தனியா வந்து எங்கேயும் பார்க்க வேண்டாம். மாசற்றவளா இருக்கும் பொழுதே என்னை இந்த சமூகம் கீழே தள்ளி மிதிக்குது. இப்படி நடந்தா கேட்கவே வேண்டாம். நான் ஒரு ஏழை பெண்ணாத்தான் அப்படின்னு சொல்லிட்டு அங்கிருந்து வீட்டுக்கு வேக வேகமா கிளம்பி வந்துட்டா. பெண் குலத்தோட பெருமைய கலை மூலயமா உயர்த்தணும்னு நினைச்சு பாடுபட்ட ரகுபதி அவன் சந்தர்ப்ப கோளாறுகளால அவன் ஏன் இப்படி மாறணும்? கணவனோட நன்மை தீமைகள்ல பங்கு கொள்ளாத மனைவி அடைஞ்ச குற்றந்தானோ காரணமோ என்னமோ, சாவித்திரி தான் அவனை இப்படி மாற்றினதுக்கான முழு காரணமா அமைஞ்சா. இவ்வளோ ஆன பிறகு இனிமே அங்க இருக்கக்கூடாதுன்னு ரகுபதியும் முடிவு பண்ணான். அன்னைக்கு பகல் சாப்பிடும் பொழுதே அலுமு கிட்ட, அத்தை நான் ஊருக்கு போறேன், அம்மாவை விட்டு வந்து எவ்வளோ நாள் ஆகுது, சரஸ்வதி கூட ஊர்ல இல்ல அப்படின்னா. இவ்வளோ நாளா இங்க இருந்துட்டு உன் இஷ்டத்துக்கு நீ திரும்பி போனா அது நல்லா இல்ல ரகு. போய் உன் மனைவிய பார்த்து அவளை கூட்டிட்டு போயேன். என்னமோப்பா, எனக்கு தெரிஞ்சதை சொல்றேன். அந்த வீட்டுக்கு உங்களால தான் ஒளி ஏற்படணும். அன்னிக்கு எதுவுமே தெரியாது. பாவம் அவ மனசுக்குள்ள புழுங்கி புழுங்கி சாகுறா ரகு. அவளுக்காகவாவது நீ சாவித்திரி கூட வாழ்ந்துதான் ஆகணும். அலமு ரொம்ப உருக்கமா சொன்னான். ரகுபதி எந்தவித தீர்மானத்துக்கும் வர முடியாம பெட்டி படுக்கையெல்லாம் கட்டி கூடத்துல வச்சுட்டு வெளியே போயிட்டு வரேன்னு போனான். கொஞ்ச நேரம் காலார நடந்துட்டு வரலான்னு ரகுபதி ஏரிக்கரையில வந்து உக்காந்தான். தூரத்துல ரோட்ல ரெட்டை மாட்டு வண்டி ஒண்ணு ஆடி ஆடி அசைஞ்சு வந்துகிட்டு இருந்துச்சு. பன்னெண்டரை மணி பஸ்ஸும் வந்து போயிடுச்சுன்றதுக்கு அடையாளம் இந்த சவாரி வண்டிங்க தான். ஏன்னா வெளியூர்ல இருந்து வர்றவங்க ரயில் நிலையத்துல இருந்து கிராமத்துக்கு வர்றதானா மத்தியானம் இந்த பஸ்ஸுலயோ அல்லது அஞ்சரை மணி பஸ்ஸுக்கு தான் வர முடியும். அப்படி வர அந்த பஸ்ஸு அவங்கள ஏரிக்கரையிலிருந்து ஒரு மைல் தொலைவிலேயே அங்கே ரோட்லயே இறக்கிட்டு போயிடும். காலில் தெம்பு இருக்கவங்க நடந்தே கிராமத்தை அடைஞ்சிடுவாங்க. இல்லாட்டா இப்படி மாட்டு வண்டியில தான் வந்து சேருவாங்க. கொஞ்ச நேரம் வண்டியை கவனிச்ச ரகுபதி யாரோ வராங்கன்னு அலட்சியமா தான் உட்காந்துட்டு இருந்தான். ஆனா அவன் அலட்சியத்தை முந்திக்கிட்டு அவனுடைய விதி வந்துகிட்டு இருந்துச்சே. ஏன்னா வந்தது சரஸ்வதியில. என்ன சரஸ்வதியா வரா, அவளுக்கு என்ன ஜோசியமா தெரியும் அப்படின்னு நினைச்சு வியந்து போனான். அவளை நேருக்கு நேர் பாக்குறதுக்கு ரொம்ப பயந்தான். ஏதோ ஒரு வித வெக்கமும் அவனை சூழ்ந்த மாதிரி இருந்தது. குனிஞ்ச தலையோட உட்கார்ந்துட்டு இருந்த ரகுபதி முன்னாடி சரஸ்வதி வந்து நின்னா. அத்தான், இந்த ஊர்ல என்ன செஞ்சுக்கிட்டு இருக்க? நிதானமா அவனை பார்த்து கேட்டா. ரகுபதி சங்கோஜத்தோட தலையை நிமிர்த்தி பார்த்தான். குற்றவாளிய போல ஊனி குறுகி மெல்ல அவகிட்ட தடுமாறி கேட்டான், நீயா வந்திருக்க சரசு அப்படின்னு. ஆமா அத்தான், மைசூர்ல இருந்து நேத்து தான் புறப்பட்டேன். உன் கடிதம் வந்துச்சு. இனியும் தாமதிக்கிறதுல பிரயோஜனம் இல்லைன்னு நேரா இங்க வந்துட்டேன். ஒரு வாரத்துக்கு முன்னாடியே வந்திருப்பேன். கொஞ்சம் கச்சேரிகளுக்கு ஒத்துக்கிட்டதால வர முடியாம போச்சு. ஏரிக்கரையில நீ உட்கார்ந்துருக்கிறத பார்த்து இங்கே இறங்கிட்டேன். இன்னைக்கு சாயந்தரம் நானும் ஊருக்கு புறப்படுறதா இருக்கேன் சரசு, நீயும் வரதானே? ரகுபதி கேட்டான். ரொம்ப நல்லா இருக்கே, வராம எனக்கு இங்க என்ன வேலை இருக்கு அப்படின்னு கேட்ட சரஸ்வதி கொஞ்சம் கனிவோட, அத்தான், தீபாவளிக்கு நீ ஊருக்கு போகலையாமே, அத்தைக்கு எவ்வளோ ஏமாற்றமா இருந்திருக்கும். ம், பாவம் இல்லையாவா? போகல சரசு, பெண்களை தான் சஞ்சல புத்தி கொண்டவங்கன்னு நம்ம பெரியவங்க சொல்றாங்க. ஆனா உன்கிட்ட நிரம்பி இருந்த அந்த மனதைரியம் எனக்கு இல்லாம போயிடுச்சு. பாதி வழியிலேயே நான் இங்க வந்துட்டேன். நீ என்னடானா மைசூர் பிரயாணத்தை நீ நினைச்ச மாதிரி வெற்றிகரமா முடிச்சு திரும்பி வந்திருக்க. அவளை வெகுவா புகழ்ந்தா ரகுபதி. இங்க எதற்காக வந்த, யாருக்காக வந்த? உன்னையே நினைச்சிட்டு இருக்கவங்களை தேடி போகாம இந்த காணல் நீரை நம்பி வந்தியா? தங்கத்தை என்ன நினைச்சுக்கிட்டு இங்க வந்த நீ அத்தா? மலையிலிருந்து பள்ளத்துல வழியிற அருவி பார்க்கறதுக்கு நல்லா தான் இருக்கும். தூரத்துல நின்னு அதனுடைய அழக ரசிச்சு வியக்கணுமே தவிர தப்பி தவறி கூட போய் அதுல கால் வைக்க கூடாது. போனா பரலோகம்தான் போனோம். நீ கல்யாணம் ஆனவன், உன்னுடைய கடமையை இப்படி புறக்கணிச்சிட்டு தங்கத்தை பார்க்க நீ நீ வந்திருக்க கூடாது அத்தான். அந்த பெண் பாவம் வெகுளி, அவளுக்கு என்ன தெரியும் நீ நினைக்கிற? படபடான்னு பேசினா சரஸ்வதி. ரகுபதி செயலிழந்து நின்னுட்டான். சரஸ்வதி சங்கீதத்துல கை தேர்ந்தவ தான், ஆனா தர்மசாஸ்திரத்துல கூடவா? படபடன்னு வார்த்தைகளை கொட்டி அத்தானை கோபிச்சுக்கிட்டோமேன்னு சரஸ்வதியும் உள்ளுக்குள்ள வருந்தினா. கொஞ்ச நேரம் சமாதானம் அடைஞ்ச பிறகு ரொம்பவும் இளைச்சி போயிட்டியே நீ, அத்தை பார்த்தா உருகி போயிடுவா, வா வீட்டுக்கு போகலாம், எனக்கும் தங்கத்தை பார்க்கணும் போல இருக்கு அப்படின்னு அன்போடு அவனை அழைச்சிட்டு போனான். ரகுபதி பேசுறதுக்கோ அல்லது தன் கருத்தை சொல்றதுக்கோ அங்க எதுவுமே இல்லை. மறுவார்த்தை எதுவும் பேசாம சரஸ்வதியோட வீடு வந்து சேர்ந்தான். அவன் வீடு வந்து சேரும் பொழுது மணி மூணாகி இருந்தது. கொல்லை பக்கம் மாட்டு தொழுவத்துல இருந்து தங்கம் சரஸ்வதி வர்றத கவனிச்சா. சந்தோஷத்துல அவன் மனசு துள்ளுச்சு. சரசு அக்கா சரசு அக்கான்னு வாய் நிறைய கூப்பிட்டுக்கிட்டே முற்றத்துக்கு வந்து சரஸ்வதிய இறுக சேர்த்து அணைச்சிக்கிட்டா. என்னை பாக்கறதுக்கு தானே நீ இவ்வளோ தூரம் வந்திருக்க, என்கிட்ட உனக்கு அவ்வளோ ஆசையா அக்கா? சந்தோஷம் தாங்காம என்னென்னமோ கேட்டா. ஆமா, உன்னை பார்க்க தான் வந்தேன், நீ எப்படி இருக்க தங்கம்? சரஸ்வதி அவளை அணைச்சிக்கிட்டே கேட்டா. சரஸ்வதியோட குரலை கேட்டதும் உள்ள இருந்த அலமும் முற்றத்துக்கு வந்தா. வந்தவ திகைப்பும் பயமா, நீயா வந்திருக்கே சரசு, உன் அத்தானை பாத்தியா? தீபாவளிக்கு ஊருக்கு போகாம இங்கேயே வந்து உட்காந்துக்கிட்டான். என்ன சொன்னாலும் கேட்கலடி அம்மா, நான் என்ன பண்ணுவேன்னு சொல்லு. அன்னைக்கு தெரிஞ்சா என் மேலதான் தப்பு சொல்லுவா. இப்போ நீ வேற என்ன சொல்லுவியோன்னு தான் நான் ரொம்ப ரொம்ப பயந்து போயிட்டேன் அப்படின்னு சரஸ்வதி எதையுமே கேட்கறதுக்கு முன்னாடி அவளே படபடன்னு எல்லாத்தையும் சொன்னா. அலமு அத்தைக்கு பயமா? அதுவும் என்கிட்டயா? சரஸ்வதி உள்ளுக்குள்ளேயே சிரிச்சுக்கிட்டா. அவ எல்லாரும் பயப்படும்படியாவா இருக்கா? நல்லதை பார்த்து கெட்டது பயப்படுது. சரஸ்வதியை கண்டு யாரும் பயப்பட வேண்டியதில்லை. நல்ல குணங்களை போற்ற அந்த பெண் ரொம்ப சாதாரணமானவ. அந்த எண்ணங்கள் இல்லாததால தான் அவளை பார்த்து எல்லாருக்குமே பயம் ஏற்படுது. சரஸ்வதி புன்சிரிப்போட அலுமா பார்த்து சிரிச்சுக்கிட்டே அவ கூட சேர்ந்து வீட்டுக்குள்ள போனான். சந்துரு தன் அம்மா கிட்ட சொன்னபடியே ரகுபதியை பார்த்து சில விஷயங்களை முடிவு பண்ணி ஒழுங்குபடுத்துறதுன்னு தீர்மானத்துக்கு வந்தான். சரஸ்வதி இருந்தா இந்த விஷயத்துல கொஞ்சம் உதவியா இருப்பான்னு நம்பினா. ஒருவேளை அங்க ஊர்ல சரஸ்வதியை சந்திக்கிற ஒரு வாய்ப்பும் கிடைக்கலான்ற உற்சாகத்தோட சந்துரு கிராமத்துக்கு கிளம்பினான். தங்கமும் அவளும் சேர்ந்து அந்த கிராமத்துல நிறைய இடங்களை சுத்தி பார்த்தாங்க. ரகுபதி தங்கிட்ட அசட்டுத்தனமா நடந்துகிட்டதையெல்லாம் கூட தங்கம் சரஸ்வதி கிட்ட எல்லாத்தையும் சொன்னா. கோயில்ல குடத்தை அவன் இழுத்ததையும் அதுக்காக அவனை திட்டினதை கூட எல்லாத்தையும் சொன்னான். ரகுபதியை திட்டினதுக்காக அவ வருத்தமும் பட்டா. இதையெல்லாம் கேட்டப்போ சரஸ்வதியோட மனசு வெட்கத்துல குன்றி போச்சு. உயர்ந்த லட்சியவாதியான ரகுபதி இப்படி கொஞ்ச நாட்கள்லயே இப்படி மாறி போயிட்டானேன்னு அவளால நம்பவே முடியல. தங்கம், உன்னை நான் ஊர்ல ஒரு தடவை நீ புத்திசாலின்னு சொன்னேன், ஞாபகம் இருக்கா? அந்த வார்த்தை பொய்யாகல. நீ ரொம்பவும் புத்திசாலிதான், ரொம்ப கெட்டிக்காரி. சாவித்திரிய பார்க்காம உன்னை முதல்ல பார்த்திருந்தா அத்தானுக்கு உன்னையே கல்யாணம் செஞ்சு வச்சிருப்பேனா, இவ்வளோ சங்கடங்களும் ஏற்பட்டிருக்காது. அவளை வெகுவா பாராட்டினா சரஸ்வதி. ஓ அக்கா, நீ தான் என்னை கெட்டிக்காரின்னு கொண்டாடுற. ஆனா நான் என் பெத்தவங்களுக்கும் உறவினர்களுக்கும் பாரமால இருக்கேன். எனக்கு கல்யாணம் ஆகலையேன்னு அம்மா வீட்டை விட்டு வெளியே வர்றதே இல்லை. பெரியம்மா வேற மரம் மாதிரி நிக்கிறதா சொல்றா. கன்னி பெண் வாழாம வீட்டோட இருக்கிறது தர்திரோன்னு பெரியம்மா கோச்சிக்கிறா. எனக்கு எப்பதான் விமோச்சனம் ஏற்படுமோ? என்ன மணந்துக்க யாராவது வருவாங்களா என்ன? சொல்லிக்கிட்டே சரஸ்வதியோட மடியில படுத்துக்கிட்டு முகத்தை புதைச்சி தேம்பி தேம்பி அழுதா தங்கம். அதை பார்த்ததும் சரஸ்வதியோட மனம் துடிச்சு போச்சு. எல்லா வசதிகளும் இருக்கிற என்ன கல்யாணம் செஞ்சுக்கப்படி அப்பா மைசூர்ல எவ்வளோ முறை கேட்டாரு. இப்ப கூட சரின்னு தலையசைச்சிருந்தா கல்யாண ஏற்பாடெல்லாம் நடந்திருக்குமே. அப்பாவை கூட்டி வந்து இது மாதிரி ஒரு பேதை பெண்ணை காட்டாம போனோமே. வாழ வழி தெரியாம ஆயிரக்கணக்குல பரிதவிக்கிற இந்த தமிழ்நாட்டு பெண்களுக்கு இவ்வளவு பெண்கள் கல்யாணம் ஆகாம பரிதவிக்கிற நிலைய பார்த்ததும் எனக்கு என்ன கல்யாணத்துக்கு அவசரம்? பணமா இல்ல அழகு இல்லையா? எனக்கு கல்யாணம் நடக்காம போயிட போதா? இல்ல போனாதான் என்ன? தங்கத்துக்கு முதல்ல வாழ வழி செய்யணும் அப்படின்னு தனக்குள்ளேயே உறுதி எடுத்துக்கிட்டா. தங்கத்தை பரிவோடு நிமித்தி, தங்கம் கட்டாயம் உனக்கு கல்யாணம் ஆகும், உனக்கு நல்ல கணவன் கிடைப்பான், என் மனசு அப்படிதான் சொல்லுது, நான் நம்புறேன், அழாதேமா அப்படின்னு அவனை தேற்றினா. அந்த அன்புல தங்கம் மறுபடியும் தன் முத்துப்பல் தெரிய சரஸ்வதியை பார்த்து சிரிச்சா. இந்த ஊர்ல உள்ள ஜனங்க அப்படிதான் சொல்றாங்க அக்கா, அர்ஜுனன் மாதிரி எனக்கு ஒரு புருஷன் கிடைப்பானாமே திடமான நம்பிக்கையோட சொல்றாங்க, நீயும் அதையே தான் சொல்ற. சரஸ்வதி தலையசைச்சி, ஏழைங்க மனசார்ந்த அன்போட சொல்லும் பொழுது அந்த வாக்கு பொய்யாகாது, உள்ள நிறைஞ்சு சொல்றாங்க. அவங்க எதிரில் பிறந்து வளர்ந்து பெரியவளான நீ நல்லா வாழணும்னு கண்டிப்பா அவங்க விருப்பப்படுவாங்க தங்கம். இதையெல்லாம் கேட்க சோர்ந்திருந்த தங்கத்துக்குள்ள திரும்பவும் அந்த உற்சாகம் வந்து ஒட்டிக்கிச்சு. அக்கா, நீயும் நானும் சேர்ந்து பாடி எவ்வளோ நாள் ஆச்சு, இப்போ ஒரு பாட்டு பாடலாமா? ஓ பாடலாமே. ரெண்டு பேரும் பாட ஆரம்பிச்சாங்க. பாட்டு பாடிக்கிட்டே தங்கம் யோசிச்சா, பரம ஏழையாக எனக்கு நல்ல கணவன் ஒருத்தன் கிடைப்பான்னு சரசு அக்கா சொல்றா. மாயமான அந்த ஒருத்தன் எப்ப வருவானோ, அவன் எப்படிப்பட்டவனோ, அந்த முருகன் தான் அதுக்கு வழி செய்யணும் அப்படின்னு மனசுக்குள்ளேயே நினைச்சுக்கிட்டா. நல்லவங்களை வாழ வைக்கத்தான் இறைவன் இருக்கானே. தெருவுல வந்து நின்ன வண்டியிலிருந்து சந்துரு இறங்கி உள்ளே வந்தான். அது வரையிலும் அறையில உட்கார்ந்திருந்த ரகுபதி தங்கமும் சரஸ்வதியும் பாடுறதை கேட்டு கூடத்துல வந்து உட்கார்ந்தான். சந்துருவோட வரவை கொஞ்சம் கூட யாருமே எதிர்பார்க்கல. ஒரு நிமிஷம் ரகுபதி மனசுல கோபமோ ரோஷமோ வெட்கமோ அவமானம்னு பல உணர்ச்சிகள் தோணுச்சு. தலைய குனிஞ்சுக்கிட்டு உதத்தை கடிச்சுக்கிட்டு அமைதியா நின்னுகிட்டு இருந்தான். வீட்டுக்கு வந்தவங்கள வாங்கன்னு சொல்லாம அந்த வீட்டு வாசல மிதிக்கிறதுக்கு யாருக்குமே மனசு வராது. சந்துருவும் தயங்கினான். பாட்டை பாதியில நிறுத்திட்டு சரஸ்வதி தன் அழகிய கண்களை உயர்த்தி, நமஸ்காரம், வாங்க வாங்க, ஊர்ல எல்லாரும் சௌக்கியம் தானே அப்படின்னு விசாரிச்சா. தங்கம் எழுந்து கதவு பக்கத்துல போய் நின்னு வந்தவர் யாரா இருக்கும்னு யோசிச்சுட்டு இருந்தா. சுறுசுறுரா வாரி விடப்பட்ட கேசமும் ஆழ்ந்து சிந்திக்கிற கண்களும் உயர்ந்த புருவமும் கொண்ட இந்த சுந்தர புருஷனை தன் பிரார்த்தனை கேட்டு அந்த ஆறுமுக கடவுள் தான் அனுப்பி இருக்கானோன்னு அவ நினைச்சு பூரிச்சு போனான். திடீர்னு எதிர்பாராத விதமா மாயமா வந்து நி அவனை பார்த்து, தனக்கு வாழ்க்கை கொடுக்க தான் வந்திருக்கானோன்னு நினைச்சி மெய் மறந்து போனா தங்கம். சந்துரு சரஸ்வதிய கனிவோட பார்த்து, எல்லாரும் சௌக்கியம்தான், அம்மாவுக்கு தான் உடம்பு சரியில்லை, ரொம்ப பலகீனமா இருக்கா அப்படின்னு சொல்லிட்டு, மாப்பிள்ள நீங்க தீபாவளிக்கு வருவீங்கன்னு ரொம்ப எதிர்பார்த்தோம், சரஸ்வதியும் வருவான்னு அம்மா நினைச்சுக்கிட்டே இருந்தா அப்படின்னா. நான் வந்திருக்க வேண்டியதான், அத்தானும் நானும் ரயில் அடியில வரையில ஒன்னா தான் வந்தோம். அவசரமா என் அப்பாவை பார்க்கறதுக்காக மைசூர் கிளம்பி போயிட்டேன். வராம போனது எவ்வளோ பெரிய தப்புன்னு இப்போ உணர்றேன் சரஸ்வதி சொன்னான். யார் பேர்ல தப்பு இருந்தாலும் அதையெல்லாம் மறந்துடுறதுதான் மனுஷ பண்பு. சாவித்ரி ரொம்பவே மாறிட்டா. அவன் மனசுல தன் கணவனை எப்ப சந்திக்க போறோன்னு ரொம்ப ஆவலோட இருக்கா. தன் செய்கையை நினைச்சு வெட்கப்படுறா, வேதனைப்படுறான்னு தோணுது. ரகுபதி, பெண்ணோட மனச நம்மால புரிஞ்சுக்க முடியாது. ஊருக்கு கிளம்புறதுக்கு முன்னாடி சீதா என்கிட்ட ஒரு சின்ன நோட்டு புஸ்தகத்தை கொடுத்தா. படிச்சு பார்த்தேன். நீந்த தெரியாதவன் தண்ணீர்ல விழுந்து தத்தளிக்கிறத யாராவது பார்த்து சும்மா இருப்பாங்களா? அவனை காப்பாற்ற முயற்சி பண்ணுவாங்கல்ல. சாவித்ரியும் கண்ணீர் விட்டு பல இரவுகள் அழுதுருக்கான்றத அந்த புஸ்தகத்தின் மூலமா புரிஞ்சுக்கிட்டேன். என்னென்னமோ எழுதியிருந்தா. தன் தவற உணர்ந்துட்டான்னு மட்டும் புரியுது. முட்டாள் பெண். மாறா உங்களுக்கு கடிதம் எழுதியிருக்கலாம். மனசுல இருக்கிறதெல்லாம் கொட்டி கதறி இருக்கலாம். ஓடி வந்து உங்க காலில் விழுந்திருக்கலாம். என் தங்க குழந்தை பருவத்திலிருந்தே பிடிவாதக்காரியா வளர்ந்துட்டா. அந்த பிடிவாதமும் போலி கௌரவமும் தான் அதையெல்லாம் செய்யாம அவளை தடுத்து நிறுத்தி இருக்கும். சந்துரு விஷயத்த சொல்லிட்டே போனான். சரஸ்வதி ரகுபதியை திரும்பி பார்த்து கண்டிப்பான குரல்ல, அத்தா அவர் கூட ஊருக்கு புறப்படு, உன் மனைவியை கூட்டிட்டு வா அத்தா. இது பரீட்சை கூடம் இல்ல, கேள்வி கேட்கறதுக்கும் பதில் சொல்றதுக்கும். சாவித்ரி தன் குற்றங்களை உணர்ந்துட்டான்றது நல்லாவே புரியுது. சாவித்ரி ஒருத்தி சங்கீதம் கத்துக்காட்டா உன் லட்சியம் நிறைவேறாம போயிடுமா என்ன? ஆர்வத்தோட சங்கீதத்தை கத்துக்க எவ்வளோ பெண்கள் காத்திருக்காங்க. பரந்த மனப்பான்மையோட அவங்களுக்கு உதவி செஞ்சாலே உன் லட்சியம் நிறைவேறிடும். அதுக்காக இனிக்க வேண்டிய இல்வாழ்க்கைய கசப்பாக்கிடாதே அப்படின்னு அவனுக்கு கண்டிப்பாவே சொன்னான். சந்துரு அப்படியே அயர்ந்து போயிட்டான். நாக்குல கலைவாணி நர்த்தனம் புரியறத பார்த்ததும் சரஸ்வதியே இவ்வளோ அழகா பேச மாட்டா. அவ பேசுறத மெய் மறந்து ரசிச்சு கேட்டுட்டு இருந்தான். இந்த பெண்ணை பார்த்து எப்படி என்ன கல்யாணம் பண்ணிக்கோன்னு கேக்குறதுன்னு புரியாம முழிச்சுக்கிட்டு இருந்தான் சந்துரு. அழகே உருவமா இருந்த சாவித்ரி சில மாசங்கள்ல எப்படி மாறி போயிருந்தா. கண்களை சுத்தி கருவளையம், கொழு கொழுன்னு இருந்த கன்னங்கள் ஒட்டி உலர்ந்து போயிருந்தது. அவளுடைய சிகப்பு நிறம் கூட மாறிட்டதா வீட்டுல எல்லாரும் சொல்லிக்கிட்டு இருந்தாங்க. மகளை பார்த்து பார்த்து மங்களம் தனிமையில அழுதா. ஒவ்வொரு தினம் ராத்திரியும் சாப்பிடாம போய் படுத்துக்குவா சாவித்ரி. நொடிக்கு ஒரு தரம் ஆழ்ந்த பெருமூச்சு விடுவா. மன கஷ்டத்தை யார்கிட்டயாவது கொட்டி தீர்த்து அழுதுடலான்னு யோசனை வந்தாலும் யார் கேட்க போறாங்க?
சீதா இன்னும் விளையாட்டு பெண்ணாவே இருக்கா. ஒரு நொடியில விஷயத்த சொல்லி ஊரெல்லாம் தம்பட்டம் அடிச்சிருவா. அப்பா கிட்ட போய் என்னை உங்க மாப்பிள்ளையோட அனுப்பி வைங்கன்னு எப்படி சொல்றது? சந்துரு எதிரில் நிக்கிறதுக்கே அவளுக்கு பயமாவும் வெட்கமாவும் இருந்துச்சு. தப்பி தவறி ஏதாவது சொல்லிட்டா உன்னை யார் போக வேண்டான்னு சொன்னாங்க, உடனே புறப்படுன்னு மூட்டை முடிச்செல்லாம் கட்ட ஆரம்பிச்சிருவான். சந்துரு ஊருக்கு போய் ரகுபதியை பார்த்துட்டு வரேன்னு கிளம்புன பிறகு சாவித்ரி அளவு கொள்ளா மகிழ்ச்சி அடைஞ்சா. ஆனா சில நேரம் பயந்தும் போனா. ஒருவேளை அவர் வராம இருந்துட்டா என்ன செய்யறது? பரவாயில்ல, நானே போயிடுறேன். பிறந்த வீட்டுல இருந்து எல்லாராலும் உதாசீனம் செய்யப்பட்டு இங்க இருக்கிறத விட அவர் கால்லையே விழுந்து கிடக்கிறேனே அப்படின்னு வைராகியத்தை கூட தன் மனசுல ஏற்படுத்திக்கிட்டா. மங்களும் சாவித்திரிய பார்த்து, மாப்பிள்ளை கண்டிப்பா வந்துருவான், நீ கவலைப்படாத சாவித்ரின்னு பெண்ணை பார்த்து சிரிச்சுக்கிட்டே சொன்னா. பெத்த மனம் பித்து பிடிச்சதாச்சே. மகளோட கஷ்டத்துக்கு முன்னாடி தன்னோட கஷ்டம் பெருசா என்ன? காக்கா கூட கத்துது, கண்டிப்பா அத்திமேர் வரதான் போறாரு சொல்லி சந்தோஷப்பட்டா சீதா. அந்த வார்த்தைகளை மறுபடியும் அவ சொல்லி கேட்கணும் போல சாவித்ரிக்கு எண்ணம் கூட ஏற்பட்டது. ஏண்டி சாவித்ரி, அத்திமேர் வரும்பொழுது நீ எந்த புடவை கட்டிக்க போற? கல்யாணத்துக்கு முன்னாடி கட்டிக்கிட்டு இருந்தியே முதல் முதலா கனகாமர கலர் புடவை, அதே தானே? அக்காவை பார்த்து கேட்டா. போடி, அது ஒன்றும் வேண்டாம், எனக்கு அதை பார்க்கவே பிடிக்கல, உனக்கு அதையே கொடுத்துடுறேன் அப்படின்னு சாவித்ரி மகிழ்ச்சி பொங்குற குரல்ல சொன்னான். என்னடி இவ்வளோ அதிசயமா இருக்கு, உனக்கு ரொம்ப பிடிச்ச புடவையாச்சே அது, எனக்கா கொடுக்க போற? சரி சரி கொண்டு வா, அதை கட்டிக்கிட்டு என் சுயம்பரத்துக்கு நான் நிக்க வேண்டியதுதான் பாக்கி. அக்காவை கிண்டல் செஞ்சா சீதா. சகோதரிகள் ரெண்டு பேரும் கலகலன்னு சிரிச்சாங்க. சாவித்ரி இப்படி சிரிச்சு பேசி எவ்வளோ மாசங்களாச்சு. காகம் கத்தினது வீண் போகல. சந்துருவும் ரகுபதியும் அவங்க எல்லாரும் எதிர்பார்த்தபடி வீடு வந்து சேர்ந்தாங்க. சாவித்ரி அறையிலிருந்து திருட்டுத்தனமா கணவனை எட்டி பார்த்தா. துடிக்கிற தன் மார்பை அழுத்தி பிடிச்சுக்கிட்டு வந்துட்டாரே அப்படின்னு வாய்க்குள்ளேயே சொல்லிக்கிட்டா. இத்தனை நாள் படுத்த படுக்கையோட இருந்த மங்களமும் எல்லாத்தையும் வாரி சுருட்டி போட்டுட்டு மாப்பிள்ளை வந்ததால ரொம்ப தெம்போடவே எழுந்து நின்னா. ரகுபதியோட உள்ளந்தான் அவமானத்தாலையும் வெக்கத்தாலையும் ரொம்ப துவண்டு போய் இருந்தது. நிமிர்ந்து சாவித்ரி எங்க இருக்கான்னு தேடுறதுக்கு கூட திராணி இல்லாம அவன் அமைதியா தலை குனிஞ்சு நின்னுட்டு இருந்தான். இதோட இந்த பகுதியை நம்ம முடிச்சுக்கலாம். இதன் தொடர்ச்சியும் இந்த கதையோட இறுதி பாகத்தையும் அடுத்த வீடியோல நம்ம பார்க்கலாங்க. இந்த கதை உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க. இன்னும் இது மாதிரி நல்ல கதைகளுக்கு நம்ம சேனலை மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. திரும்ப வேற ஒரு நல்ல கதையுடன் நான் உங்களை மீண்டும் சந்திக்கிறேன். அதுவரையில் நன்றி.